உங்க கண்ணு முன்னாடியே ஃபுல் ஸ்டாப் தெரியக்கூடாது, கமா தான் தெரியணும். Keep running, keep winning, keep shining, make Tamil Nadu proud. நம்ம அரசு செயல்படுத்தி வர திட்டங்களை பத்தி கேட்டப்போ பள்ளி கல்வித்துறையில ஒரு பெரிய பட்டியலே வந்துச்சு. அதுல மிக முக்கியமான சில திட்டங்களோட பேரை மட்டும் சொல்லணும்னா, பதினாறு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் காலை உணவு திட்டம், இருபத்தேழு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் இல்லம் தேடி கல்வி, இருபத்தெட்டு லட்சம் மாணவர்கள் திறன் பயிற்சி வழங்கி வரும் நான் முதல்வன், இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் எண்ணும் எழுத்தும் திட்டம், முப்பது லட்சம் மாணவர்கள் பயனடையும் வாசிப்பு இயக்கம், இப்படி நிறைய இருக்கு. அதுலேயும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், மாசம் மாசம் கிடைக்கிற ஆயிரம் ரூபாய் தங்களோட தேவைக்கு உதவியா இருக்கிறதாகவும் மிகுந்த மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. அந்த மகிழ்ச்சி மாணவர்கள் முகத்திலையும் ஏற்பட வேண்டும் என்பதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருந்தேன். நீங்க காலேஜ் போன விட வர ஆகஸ்ட் மாசத்திலிருந்து அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என இந்த மேடையில் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற வைத்த ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு அரசு பள்ளி தலைமை ஆசிரியருடைய சாதனையை ஊக்கப்படுத்த அவங்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கு. தலைமை ஆசிரியர்களுக்கு வழங்குறோம்னா அது அனைத்து ஆசிரியர்களுக்கும் வழங்குகிற அங்கீகாரம். நூறு விழுக்காடு தேர்ச்சின்னு சொல்லி பாராட்டுறது மூலமா அந்த இலக்கை எல்லோரும் அடையணும் அப்படிங்கிற மோட்டிவேட் பண்றதுக்கு தான் இந்த விழா. அந்த வகையில தேர்வு எழுதிய எல்லா மாணவர்களுக்கும் அவங்களை வழிநடத்தின ஆசிரியர்களுக்கும் எனது பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். இந்த சாதனையை அடுத்த ஆண்டு அனைத்து பள்ளிகளும் செய்யணும். அடுத்ததா தமிழ் பாடத்துல நூத்துக்கு நூறு வாங்கின மாணவர்களை பாராட்ட விரும்புகிறேன். எந்த பாடத்துல நூறு மதிப்பெண் எடுத்தாலும் பாராட்டுக்குரியதுதான். ஆனா நம்ம தாய்மொழி தமிழ், அது உயர்தனி செம்மொழிங்கிறதுனால அதுல நூறு மதிப்பெண் வாங்கினவங்க சிறப்பான பாராட்டுக்குரியவங்க. என்னுடைய ஆசையெல்லாம் உலகத்துல எந்த ஊர் மாணவர்களுக்கும் என்னுடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் சவால் விடுகிற அளவுக்கு வளர்ந்து இருக்கணும். அதுதான் என் கனவு. அதுக்காகத்தான் இந்த துறையில நிறைய திட்டங்களை கொண்டு வரோம். நிதி நெருக்கடி எத்தனை இருந்தாலும் கல்வித்துறையில நிறைய புது புது திட்டங்களை ஆரம்பிக்கிறோம்னா உங்களுக்காகத்தான். மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். பதிலுக்கு மாணவர்களான உங்களை நான் கேட்டுக்க ஒன்னே ஒண்ணுதான், படிங்க படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. எங்கேயும் தேங்கி நிக்காம முன்னோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. உங்க கண்ணு முன்னாடியே ஃபுல் ஸ்டாப் தெரியக்கூடாது, கமா தான் தெரியணும். Keep running, keep winning, keep shining, make Tamil Nadu proud. கல்விதான் உங்ககிட்ட இருந்து யாராலும் திருட முடியாத ஒரே சொத்து. ஆனா அதுல கூட மோசடிகளை செய்யறத நீட் போன்ற தேர்வு முறைகளை பார்க்கிறோம். அதனாலதான் அதை கடுமையாக எதிர்த்து வருகிறோம். நீட் போன்ற தேர்வுகள் மோசடியானவைன்னு முதல் முதல்ல சொன்னது நம்முடைய தமிழ்நாடு தான். அதை இன்னைக்கு இந்தியாவே சொல்ல தொடங்கியிருக்கு. இந்த மோசடிக்கு நிச்சயம் ஒரு நாள் முடிவு கட்டுவோம். அது எங்க பொறுப்பு. மாணவர் செல்வங்களாக இருக்கக்கூடிய நீங்க படிக்க சமூகமோ பொருளாதாரமோ அரசியல் சூழ்நிலையோ எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய எண்ணம். அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை. கல்வி என நீரோடை தடங்கள் இல்லாமல் பாய்வதற்கு உங்களுடைய இந்த அரசு முழுசா சப்போர்ட் பண்ணும். அதை முழுமையா பயன்படுத்திக்கணும். எந்த கவன சிதறலும் இல்லாம படிக்கணும். படிக்காமலும் பெரியார் ஆகலாம்னு யாரோ ஒன்று ரெண்டு பேரை பார்த்து தவறான பாதையில செல்லாம கல்விதான் உண்மையான பெருமையான அடையாளம்னு புரிஞ்சுக்கணும். கல்வி இருந்தா மத்தெல்லாம் தானா வரும். நீங்க எல்லோரும் உலகை வெல்லும் ஆற்றலை பெற்று பகுத்தறிவோட செயல்பட தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மட்டும் இல்ல, உங்களுடைய குடும்பத்துல ஒருத்தனா இருந்து வாழ்த்துகிறேன். உங்கள் கனவுகள் மெய்ப்படட்டும். All the best.
என் பேர் வந்து கார்த்திகா. நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எஸ்ஜிஎஃப்ஐ நேஷ்னல்ஸில் கோல்டு அடித்ததுனால சாரை பார்க்குற வாய்ப்பு கிடச்சிது. நான் கேட்டிருந்தேன் சார்கிட்ட, மேட் வசதி இருந்தால் நல்லாயிருக்கும்னு. சார் கண்டிப்பாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் நிறைய நமக்கு ஸ்போர்ட்ஸ்க்கெலாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதர் ஸ்டேட்லாம் போகிறப்ப நிறையவே ஹெல்ப் பண்ணுறாங்க.
என் பேர் வந்து சச்சின். நான் தருமபுரி மாவட்டம் பெண்ணாரம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வு ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதிட்டு வந்திருக்கேன். தமிழ் பாடத்தில் நூறுக்கு நூறு மதிப்பெண் பெற்றதுனால என்னை வந்து இங்கே வந்து சிஎம் வந்து அவார்ட் கொடுக்கறதுக்காக வந்து அழைத்திருந்தாங்க. இந்த அவார்ட் கொடுத்த இதில் வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இது ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. ம இன்னும் நிறைய பேர் வந்து டென்த்தில் நெக்ஸ்ட் இயர் வாங்குவாங்க. சென்டம் டென்த்து டுவெல்த்தில் புதுமை பெண் திட்டம், அதுக்கப்புறம் காலை உணவு திட்டம், இதேமாரி நிறைய ஸ்கீம் வந்து எங்களுக்கு எஜுகேஷன் இன்னும் நல்லா படிக்கணும் படிக்கணுன்றத சப் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது.
மே- என்னுடைய நேம் ஷாஹின் தாஜ். நான் சென்னை உருது girls primary primary school அர்த்தன் ரோட்லேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் கையால் டேப் வழங்கப்பட்டது. அந்த பிரேக்ஃபாஸ்ட்னால ரொம்ப நிறைய பேர் வந்திருக்காங்க ஸ்கூலுக்கு. இப்போ வந்து நூற்றி இருபதுக்கு மேலே வந்து பிரைமரி செக்ஷன்லேயே அட்மிஷன் ஆயிருக்காங்க.
நான் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி கொன்றைக்காடு பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருந்து வருகிறேன். பாராட்டுச் சான்றிதழ் முதல்வர் அவர்களால் வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ அந்த நிகழ்வில் நான் பங்கேற்றது மிகப்பெரிய ஒரு ஒரு இதாக தான் பார்க்குறேன். ஏன்னா நான் பணியேற்ற ஒரு பத்து ஆண்டுகள்லேயே முதல்வர் கையால் விருது வாங்குறது அப்படிங்கிறது நான் என்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒன்றாக இருக்குது. இந்த தமிழ்நாடு அரசு இப்போ வழங்கக்கூடிய இந்த பல்வேறு திட்டங்கள் மூலமாக தான் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கு ஒரு உயர்நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருக்கிறது.